இது நல்லா இருக்கு பாரு.
இருக்கிறதே அவ்வளவுதான், மொத்தமா உடைக்கிறாங்க.
ம். யாராவது பானிபூரிய மேல ஒரு பக்கம் ஃபுல்லா உடைச்சிட்டு பாதியை மட்டும் சாப்பிடுவாங்களா ஊத்தி?
ம்.
காரம்னா
காரத்துக்கு கம்மியா தான் போட்டாங்களாம். என்னன்னா மிளகு போட்டாங்களாம், மிளகா பொடி போட்டாங்களாம், மிளகா போட்டாங்களாம்.
ஆ. ஓ, இதுதான் கம்மியாவா? இதுல காரம் மட்டும்தானே இருக்கும். அப்புறம்
வெங்காயம்,
வெங்காயம்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிட்டு இன்னைக்கு பானிபூரிங்க. பானிபூரிக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
பானிபூரிக்கு ரெடி பண்ணியிருக்காங்க.
வெங்காயம்
பானிபூரியில ரசம் ரெடி பண்ணியாச்சு, புளி தண்ணி.
இது ஆக்சுவலா நல்லா இருக்கு. ஆனா காரம் மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அவ்வளவுதான்.
காரம்னா
காரத்துக்கு கம்மியா தான் போட்டாங்களாம். என்னன்னா மிளகு போட்டாங்களாம், மிளகா பொடி போட்டாங்களாம், மிளகா போட்டாங்களாம்.
ஆ. ஓ, இதுதான் கம்மியாவா? இதுல காரம் மட்டும்தானே இருக்கும். அப்புறம்
இஞ்சி வேற போட்டிருக்கிறேன்.
அதான் காரம் கம்மியா அதுல.
ஆ.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டேன். 3 மிளகா, 3 மிளகா, குட்டி குட்டி மிளகா 3.
ம்.
இவ்வளவு சட்னிக்கே 3 மிளகா போட்டா காரமா இருக்கும்.
அது பானிபூரியில சாப்பிடும்போது, இந்த பூரியில ஊற்றி கிழங்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அது சரியா வரும்.
இது வெறும் தண்ணிய
அந்த இது வதக்கிட்டு அப்ப இதுல காரம் போடாம செஞ்சிடுறேன். மசாலால சரியா வரும். நல்லாதானே இருக்கு.
நல்லாதான் இருக்குமா, ஆனா கொஞ்சம் காரமா இருக்கு, அவ்வளவுதான்.
சாப்பிட்டாதான் டேஸ்ட் நல்லா தான் இருக்கு, காரமா இருக்குண்ணா.
ஆமாங்க, டேஸ்ட் நல்லா இருக்கு, காரம் இருக்கு. கடையில வாங்குறது இந்த அளவுக்கு தானே காரம் இருந்தது.
கடையில இல்ல, இது கடையில வாங்குறது எப்படின்னா நமக்கு சாப்பிட சாப்பிட தான் காரம் தெரியும், முதல்லே தெரியாது. இது முதல்லே தெரியுது. அப்ப சாப்பிட சாப்பிட எப்படி இருக்கும்னு பாருங்க.
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். 4 பூரிக்கு மேல வாயில வைக்க முடியாது.
வெறும் பூரி சாப்பிடுங்க.
வெறும் பூரி சாப்பிடுறீங்க.
தக்காளி போட்டாச்சு. இந்த மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க.
இது பூரிக்கா?
ஆமா, பூரிக்கு.
அது இல்லையா? அப்போ நீங்களே போட போறீங்களா பூரிக்கு?
ஆமா,
இது எப்ப பண்ண போறீங்க?
இதை இப்ப தேய்ச்சி செய்யணும். நான் தேய்ச்சி கொடுக்குறேன், யாராவது ஒருத்தர் சுடுங்க.
அதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும்.
ஐயோ,
ஏன் கொஞ்ச நேரம் தான், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம்.
குட்டி குட்டி பூரி கொஞ்ச நேரமா உங்களுக்கு
பானிபூரி வேணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்புறம்
நான் வேற ஒரு டென்ஷன்ல இருந்தேன், போங்க.
எதுக்கு?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி சரி, இதுல கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், வதங்கட்டும். தக்காளி உப்பு போட்டால் சீக்கிரம் வேகும்ல.
பட்டாணி
பட்டாணி ஊற போடவே இல்லை.
பட்டாணி
அதுக்கு ஊற போட்டு தான் பட்டாணி வாங்கிட்டு வந்தேன், ஊற போடவே இல்லை.
மறந்தாச்சு.
இன்னும் அதெல்லாம் செய்யும்போது பட்டாணி ஊற போட்டு செய்கிறேன்.
ம்.
சரி, பட்டாணி கேரட் எல்லாம் இருக்கணும், அதான் நல்லா இருக்கும்.
பட்டாணி, கேரட்டு, வெங்காயம். பட்டாணி வேக வச்சு ஊற போட்டு வேக வச்சு எடுத்துட்டு கேரட் திருவி வச்சுக்கணும், வெங்காயம் நறுக்கி வச்சுக்கணும்.
ம்.
இது கூட வெள்ளரிக்காய் இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்.
வெள்ளரிக்காவா?
ம். இங்க யாரும் அந்த காம்பினேஷன்ல குடுக்கறது இல்ல, வெள்ளரிக்காய் காம்பினேஷன்ல.
ஓ, நீங்க மைசூர் பக்குவத்துல பண்றீங்களா?
இங்கே
வெள்ளரிக்காய் போட்டா மைசூர் பக்குவம் வந்துருமா?
அங்க
வெள்ளரிக்காவும் ஓம் பொடியும் போட்டால் வந்துடும், அவ்வளோதான்.
ஆமா, ஓம்பொடி வெள்ளரிக்காய் அது போடுவாங்க, அது டேஸ்டா இருக்கும்.
ஓம்பொடி நல்லா டேஸ்ட் இருக்கும்ல.
ஓம் பொடி, வெள்ளரிக்காய், மேலே ஒவ்வொரு இதுலேயும் அந்த அரை அரை ஸ்பூன் தயிர்.
ஆமா, அங்க ஊர்ல எங்க மைசூர்ல எங்க அப்பா ஒரு கடைக்கு கூட்டு போவாங்க, நல்லா இருக்குங்க பானிபூரி.
ஆ ஆமா.
எனக்கு அங்க சாப்பிட்ட மாதிரி வேற எங்கேயும் பானிபூரி நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்ல.
செய்யுங்க, அதே மாதிரி செய்யணும்.
அதே மாதிரி வருமானு எனக்கு தெரியல.
டிப்ஸ் கேளுங்க. ராபின் இருக்கான்ல, அவன்கிட்ட கேட்டா சொல்லுவான்.
டிப்ஸ். இல்ல, யார் என்னதான் இப்பெல்லாம் pani puri முக்குக்கு முக்குக்கு pani puri இருக்கு, எல்லா பக்கமும் இருக்கு. ஆனாலும் நான் அங்க சாப்பிட்ட மாதிரி இது வரைக்கும் 20 வருஷம் ஆச்சு, அந்த டேஸ்ட் எங்கேயுமே சாப்பிட்டது இல்ல. 20 வருஷம் எப்போ பிரசாத் பிறந்த 2 மாச குழந்தையில போய் சாப்பிட்டது லாஸ்டா அவங்க கடையில.
ம்.
அப்புறம் அவங்க கடையே எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க பிள்ளைங்க எல்லாம் படிச்சு வளர்ந்து எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க.
ஆ,
நல்லா வேலைக்கு பெரிய வேலைக்கு போயிட்டாங்க.
அதனால எடுத்துட்டாங்களா?
ஆமா, அதனால பார்க்க முடியல. முதல்ல அவங்களுக்கு பசங்க 2 பசங்க, அந்த அண்ணாவுக்கு 2 பசங்களும் ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
அந்த பசங்க அவங்களுக்கு பானிபூரி கடையை வச்சே பிள்ளைகளை நல்லா இன்ஜினியரிங் படிக்க வச்சுட்டாரு.
இப்ப அப்ப இருந்து இப்ப வரைக்கும் பானிபூரி கடைனாலே நல்லா லாபம் இருக்கதான் செய்யுது.
ஆமா, பசங்க நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போறாங்க.
பேசாம ஒரு கடை வச்சு கொடுங்க, போட்டுருவோம். டெய்லி போயிட்டு பார்ட் டைம் ஒர்க்கா போயிட்டு வந்துடலாம்.
போய் பேசாம பானிபூரி வச்சிடலாமா?
வச்சு கொடுத்துருங்க, ஈவினிங் ரெடி பண்ணிருங்க. நானும் அப்பாவும் போயிட்டு முடிச்சுட்டு வந்துடுறோம்.
ம். ஓகே. உங்க அப்பா நல்லா கிளுகிளுன்னு வித்துருவாரு.
யா, நான் விக்கிறேன், அவங்க மத்த வேலையெல்லாம் பாக்கட்டும்.
நீ நீ விக்கிற.
ஆ? என்ன நினைச்சீங்க என்னைய பத்தி? நான் விக்கிறேன். நான் எத்தனை பேர்கிட்ட இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கம்பெனில நான் ஆர்டர் எடுத்து பேசியிருக்கேன் தெரியுமா?
ம். ம். அது ஐயோ, உச்சி இதுல கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடவா வேண்டாமா?
வேண்டாம், ஏற்கனவே காரம், அதுல வேற மிளகாத்தூளாம். ஆளப்பாரு.
கொஞ்சமா.
வேணாம்மா.
சரி, அப்ப
ஐயோ, மஞ்சத்தூள்லாம் எதுக்கு போடுறீங்க?
ஏ லைட்டா தான் நல்லா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
வாங்க சார். மணி அடிச்சா பொட்டு, மணி அடிச்சா பொட்டு.
உருளைக்கிழங்கு உப்பு உப்பு. ஆமா, மணி வந்து உட்காந்துக்கிட்டான் அழகா.
அவன் அப்பதான் சாமி கும்பிடுவாங்க அப்படின்ட்டு மணி அடிச்சோடனே அந்த உட்காந்துட்டான், பொட்டு வச்சாச்சு.
பப்பி காணோம்.
தெரில.
இது உருளைக்கிழங்குக்கு. சரி,
சரி, வெந்ததுக்கு அப்புறம் வீடியோ எடுப்போம்.
அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ரொம்ப குறைச்சி வச்சிருக்கேன். இவ்வளோ உருண்டை எடுத்திருக்கேன். ஏற்கனவே ஒரு தடவை தேய்ச்சி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. குட்டி குட்டியா pani puri.
பொஸ்ஸுன்னு வராமல் அப்படியே அப்பளம் மாதிரி வந்தால் என்ன செய்வீங்க?
பொஃபுன்னு தான் வரும். ரவை மைதாலாம் போட்டிருக்கிறேன். ரவை மைதா அப்புறம் சோடா, தோசை சோடா.
வராமல் போயிருச்சுன்னா
வராம போயிடுச்சுன்னா அப்படியே சாப்பிடுங்க. நான் அந்த பானிபூரி தேட்டுறவங்களை பார்த்துருக்குறேன். நான் சின்ன பிள்ளையில சே ஐயே
இந்த காலில் போட்டு மிதிப்பாங்கல்ல, அதுவா? நான் அதான் பார்த்துருக்கேன்.
அவங்களாம் எவ்வளோ நீட்டாக இந்த ஃபுல்லாக லேடிஸ் தான் வேலை பார்ப்பாங்க. நான் வந்து லீவுக்கு எங்கள் சித்தி ஊருக்கு போயிருந்தேன். சித்தி ஊருக்குள்ள சித்தி வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ எங்கள் சித்தி வீட்டில் இருந்தவங்க, பக்கத்து வீட்டில் இருந்தவங்க பானிபூரி சேல் பண்ணுவாங்க.
ம்
அவங்க எல்லாம் நல்லா 12 மணி ஆச்சுன்னா போதும், நல்லா கம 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 கமன்னு வாசம் வரும். அந்த மசாலா பூரி பட்டாணி இதெல்லாம் போட்டு செய்கிறாங்கல்ல மசாலா, நல்லா கம கமன்னு வாசம் வரும்.
ம் ம்
2 மணி ஆச்சுன்னா இப்படி அதை தேய்ச்சி உட்காந்துருவாங்க.
ம்
தேய்ச்சி 4 பேர் செய்வாங்க வேலை, ஃபுல்லாக லேடிஸ் தான்.
ம்
இப்படி ஆனால் அவங்க இப்படி மொத்தமாக தேய்க்க மாட்டாங்க, குட்டி குட்டியாக உருட்டி வச்சுக்கிடுவாங்க. குட்டி குட்டியாக உருட்டி வச்சுட்டு அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி இப்படி இப்படி இப்படின்னு போடுவாங்க.
ம்
போட்டு கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவாங்க வேலையை. 5 மணிக்கு முடிச்சுட்டு 5:30க்கெல்லாம் இந்த தள்ளுவண்டியில் ரெடி பண்ணிடுவாங்க. எல்லாம் ரெடி பண்ணி அந்த அண்ணா 6 மணிக்கு கரெக்டாக கொண்டு போவார்.
ம்
6 மணிக்கு கொண்டு போனால் 10, 11 மணி வரைக்கும், 10 மணி வரைக்கும் விற்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அது காலி ஆகிற வரைக்கும் விற்பாங்க.
அது ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா டக்குன்னு இதாயிரும். அது அந்த மொட்டையாக இருக்குதா?
இது சாஃபா இல்லையே. நல்லா போட்ட உடனே பொஸ்ன்னு வருது. ரெண்டு ரெண்டா தான் பொரிக்க முடியும் போல இருக்கு.
ம்ஹும்.
ஐ கருகுது கருகுது.
அந்த பக்கம் வேகவே இல்லை, இருங்க.
ஸ்டவ் கொஞ்சம் குறைச்சி வச்சிடலாமா? வந்துருச்சு இந்த பக்கம். எப்படி வந்துருக்கு பத்தியா? புர்ருன்னு புஸ்ஸுன்னு இருக்கு. கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறேன் ஸ்டவ். டக்கு டக்குன்னு கருகுது. தண்ணி எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஆனா இப்படி வெந்தாதான் மொறு மொறுன்னு இருக்கும், இப்படி வெந்தா மொறு மொறுன்னு இருக்காது.
சூடாக இருக்கு.
ஆகட்டும். என்ன அதுக்குள்ள உடைச்சிட்ட?
வீடியோக்காக உடச்சி காமிச்சேன், வேண்டாமா?
மொறு மொறுன்னு இருக்கா?
ம்
போட்டுட்டு இருக்கிறேன். சரிங்க, அப்படியே அது வீடியோ பார்த்துட்டே இருந்தால் கருகிரும். இதெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு வழியா சுட்டு முடிச்சாச்சுங்க. நல்லா வந்திருக்கு. ஒன்று உடச்சு பார்ப்போமா?
ம் ம்.
இப்போ சூடா இருக்கிறதுனால ஒரு மாதிரி இது ஒரு ஆறுனதை உடைச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த ஆறுனது எல்லாம் சூடா இருக்கு. வதக்கு வதக்குன்னு இருக்கு.
அது ஒரு சிலது நல்லா இதாக இது பண்ணியிருந்தீங்கல்ல. ம்.
வேணுமா ஜானுக்கு?
அவ்வளோதான்
வேணுமா பூரி? ஜானுக்கு வேணுமா? இந்த நீ சாப்பிடவே இல்லடா. இந்த
அவ்வளோதான், ஒரு பூரி வேஸ்ட்.
சாப்பிடுவான். இந்த கீழே போடடா, சாப்பிடுறா,
கீழே போட்டான். வாங்கி வாங்கி கீழே போட்டுக்கிட்டு இருக்கான்.
சாப்பிடுவான் போடா. சரி, நம்ம சாப்பிடுவோம். ஒரு வழியா சுட்டு முடிச்சாச்சு. நாங்க சாப்பிட போறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க வீட்டுல.
ஐ மொறு மொறுன்னு இருக்கு. ஸ்பூன் எங்கே வச்சேன்? இங்கே எடுத்து கொஞ்சம் மசாலா போட்டுட்டு, உருளைக்கிழங்கு மசாலா போட்டு இதில் கொஞ்சம் பானி தண்ணி ஊற்றிட்டு டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்கு.
என்ன மொறு மொறுன்னு இதே காணோம்.
நல்லா இருக்கு. கிறிஸ்பி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
பூரியே காணோம், சப்பாத்தி தான் இருக்கு.
அதாவது வந்துட்டு ஆமா, அப்படியே சுடும்போது நல்லா இருந்தது.
கிறிஸ்பி கொஞ்சம் குறைஞ்சிருச்சான்.
இங்க இது நல்லா இருக்கு பாரு.
இருக்கிறதே அவ்வளவுதான், மொத்தமா உடைக்கிறாங்க.
ம். யாராவது பானிபூரிய மேலே ஒரு பக்கம் ஃபுல்லாக உடைச்சிட்டு பாதியை மட்டும் சாப்பிடுவாங்களா ஊற்றி?
ம்.
எனக்கு அப்படிதான் சாப்பிட தெரியும்.
அதுக்கு நீங்கள் ஒரு பூரி செஞ்சு உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிட்டு போயிடலாம்.
ஓகே, சாப்பிடுங்க. சாப்பிட்டு போட உட்கார்டா. சாப்பிட்டுட்டு இருக்கிற எல்லாருக்கும் என்ன, உட்காந்து சாப்பிடு. அண்ணன் இங்கே தான் இருக்கான், உட்காந்து சாப்பிடு. பூரி சாப்பிட்றாங்க, பூரி. கீழே விழுக போகுதுடா. கீழே போட்டையா? சொன்னேன்ல. இந்தா போதுமா? அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறான் பாரு இவனை. வேண்டாமா, இங்கே தான்டா இருக்காங்க, வா.
வா சாப்பிடுவா,
நீங்க ரெண்டு பேரும் வெளியே போகவும் அவன் போயிட்டீங்கன்னு நினைச்சு சாப்பிட்றதையும் விட்டுட்டு வந்துட்டான்.
வா சாப்பிடுவா ஜான் வா.
போயிட்டு வந்துட்டு தான் சாப்பிடுவாங்க, இன்னும் சாப்பிட மாட்டாங்க.
அவ்வளோதான்.
சரிப்பம்மா, வாக்கிங் போம்மா.
நேற்று தான் கூட்டு போல.
ஆமாம், நேற்று ஒரே மழை சகதி, அதான் கூட்டு போகல.
அதான்.
சரி, நாங்கள் வாக்கிங் போகிறோம். டாட்டா. அவனை அழுகுறான் பாரு. போலாமா?